டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund.
Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து ஆதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யாது இருந்தால் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி ஜேர்மனி செய்திகள். ஜேர்மனி நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனி நாட்டில் பிறந்தவரான துருக்கியை பூர்வீகமாக கொண்ட 21 வயது இளைஞர் ஒருவர் வேகமாக வாகனத்தை செலுத்தி ஒருவர் மீது மோதி அவரை மரணிக்க வைத்துள்ளார். இதனால் இப்பொழுது தண்டனைக்கு உள்ளாகி இருக்கின்றார்.
ஜெர்மன் நாட்டில் பிறந்த துருக்கியை வம்சாவளியாக கொண்ட ஜாசின் என்று சொல்லப்படுகின்ற 21 வயது நபரானவர் ஜெர்மன் நாட்டில் பிறந்திருந்தார். இதே வேளையில் இவர் தனது வாகனத்தை 40 கிலோமீட்டர் மணிக்கு ஓட வேண்டிய ஒரு கட்டத்தில் 108 கிலோமீட்டர் மணிக்கு என்ற வேகத்தில் ஓடியதாகவும், இதன் மூலம் இவர் பாரிய விபத்து ஒன்றை ஏற்படுத்தி இந்த விபத்தில் ஒரு நபர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் ஹைல்புரோன் நீதிமன்றத்தில் இவருக்கு எதிரான வழக்கு விசாரணை நடைமுறைக்கு கொண்டு வந்திருந்தது. இந்த வழக்கு விசாரணையை விசாரித்த நீதிபதிகள் இவருக்கு எதிரான கடுமையான சிறை தண்டனையை விதித்திருந்தார்கள். இதே வேளையில் தற்பொழுது இந்த நகர நிர்வாகமானது இந்த ஏமன் நாட்டில் பிறந்த இந்த ஜாசின் என்ற நபரை துருக்கி நாட்டுக்கு அனுப்புவதற்கான நடைமுறைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஜேர்மனி நாட்டில் மின்னஞ்சல் ஊடாக நோயாளிகள் தொடர்பான விவரங்கள் பரிமாறப்பட இருக்கின்றன.
ஏமன் நாட்டில் 1/4/2025 எலக்ட்ரானிஷ பசியன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற மின் அஞ்சல் மூலமாக நோயாளி பற்றிய தரவுகளை பரிமாற்றம் செய்கின்ற சட்டமானது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இந்த சட்டத்துக்கு எதிரான முறையில் குறிப்பாக சுகாதார காப்புறுதி அமைப்புகளுக்கு எதிராக சிலர் தமது கருத்தை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டிகே என்று சொல்லப்படுகின்ற டெக்னீஷியன் கிராங்கன் காசாவிற்கு மொத்தமாக 8,40,000 பேர் இவ்வாறு இந்த புதிய நடைமுறைக்கு எதிரான தமது மனுவை ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஆவோகான் சொல்லப்படுகின்ற இந்த சுகாதார காப்புறுதி அமைப்பிற்கு 7% தமது எதிர்ப்பை இந்த நடைமுறைக்கு எதிராக காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சராசரியாக மொத்தமாக Germany யில் காப்புறுதி செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கையானது 73 மில்லியனாக உள்ளதாகவும், இந்த 73 மில்லியனில் 5% இவ்வாறு இந்த எலக்ட்ரானிக் பேஷண்ட் கார்டு சொல்லப்படுகின்ற மின் அஞ்சல் மூலமான முறையில் தகவல் பரிமாற்றத்தை மேற்கொள்வதற்கு எதிராக தமது எதிர்ப்பை தெரிவித்துள்ளதாக புள்ளிவிவரம் ஒன்று கூறுகின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
ஆப்கானிஸ்தானில் இருந்து ஒரு தொகுதி அகதிகளை Germany நாடு அழைத்து வந்திருக்கின்றது.
ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகளை பாகிஸ்தானிலிருந்து தனி விமானத்தில் ஜெர்மன் அரசாங்கமானது ஏற்றி தற்பொழுது இந்த விமானமானது லைப்சிக் ஹல என்று சொல்லப்படுகிற விமான நிலையத்தில் வந்து இறங்கி இருக்கின்றது. மொத்தமாக 2500 பேரை ஜெர்மன் அரசாங்கம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் தற்பொழுது இந்த நடைமுறைக்கு எதிராக பல அரசியல் கட்சிகள் தமது குரலை எழுப்பியிருக்கின்றன. இந்த முறை அதாவது நேற்று முன்தினம் 138 பேர் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு வந்து சேர்ந்ததாகவும், இதில் 45 குழந்தைகள் இளைஞர்கள் இருந்ததாகவும், 62 ஆண்கள் மற்றும் 76 பெண்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறாக இருந்தாலும் இவ்வாறு இவர்கள் ஜெர்மன் நாட்டினுள் உள்நுழைந்த பிற்பாடு பலருக்கு எதிராக Germany யின் எல்லைத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவர்கள் மோசடியான கடவுச்சீட்டை தமது பிரயாணத்திற்கு பாவித்ததாகவும் இதன் அடிப்படையில் இவ்வகையான விசாரணை ஒன்றை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் தமது பதவியை விட்டு வெளியேறுவதற்கு முதல் மீண்டும் ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகளை இந்த நாட்டுக்கு உள்வாங்குவதற்கு முயற்சி செய்வதாகவும் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் CDU கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றார்கள்.
Germany நாட்டில் Schufa நிறுவனம் ஒவ்வொருவருடைய வங்கிக் கணக்கையும் பதிவு செய்து வருகின்றது. இது பற்றிய விவரங்களை இப்பொழுது வழங்கிக் கொள்கின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யில் Schufa என்ற அமைப்பானது எவரொருவர் தனது வங்கியுடன் எவ்வகையான தொடர்புகளை, அதாவது அவருடைய நடவடிக்கைகள் எவ்வாறு அமைந்தது என்பது பற்றிய பதிவுகளை மேற்கொள்ளுகின்ற அமைப்பாகும். அதாவது ஒருவர் வங்கி கணக்கை ஆரம்பிக்கும் பொழுது அந்த வங்கி கணக்கு பற்றிய விவரமானது ஷூஃபாவுக்கு செல்லுகின்றது. பின்னர் அவர் வங்கியில் கடன் எடுத்தால் மற்றும் வங்கியில் எடுக்கப்பட்ட கடனை அவர் திருப்பி ஒப்படைக்காமல் விட்டால் நெகட்டிவ் என்று சொல்லப்படுகின்ற எதிர்மறையான பதிவானது ஷூஃபாவிற்கு வந்து சேருகின்றது. இதே வேளையில் ஷூஃபாவானது இந்த எதிர்மறையான பதிவு உள்ள ஒரு நபரானவர் பின்னர் வங்கிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி ஒப்படைக்கப்பட்ட பிற்பாடு எலேடிக் என்று சொல்லப்படுகின்ற சொற்பதத்தை பதிவு செய்கின்றது. அதாவது இந்த கொடுக்கல் வாங்கலில் சம்பந்தப்பட்ட நபர் கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி ஒப்படைத்து விட்டார் என்ற பதத்தை மட்டும் அங்கே பதிவு செய்கின்றது. இந்த பதிவானது 3 வருடங்கள் தொடர்ந்து இருக்கின்றது. இதன் காரணத்தினால் பின்னர் இந்த வங்கி கடனை பெற்றவர் மீண்டும் ஒரு இடத்தில் கடன் எடுக்க போகும் பொழுது அவரால் கடன் எடுக்க முடியாத சூழ்நிலை நிலவுகின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இது சம்பந்தமான வழக்கு விசாரணை ஒன்று ஓபலங்கரி கொலோன் என்று சொல்லப்படுகின்ற மாவட்டத்திற்கான உயர் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தது. தற்பொழுது இந்த OLK Cologne என்று சொல்லப்படுகின்ற நீதிமன்றமானது இந்த விடயத்தில் ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. அதாவது இந்த முடிவானது 10 ஏப்ரல் 2025 எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது Schufa என்ற அமைப்பானது இந்த 3 வருட காலம் என்பதை தன்மால் இயற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் மேற்கொள்வதாகவும் ஜெர்மன் நாட்டில் அவ்வாறான ஒரு சட்டம் இல்லை என்ற வகையில் தனது தீர்ப்பில் கூறியிருக்கின்றது. அதாவது எவர் ஒருவர் இவ்வாறு கொடுக்க வேண்டிய பணத்தை அந்த நிறுவனத்துக்கு ஒப்படைத்திருந்தால் உடனடியாக Schufa சொல்லப்படுகின்ற அமைப்பானது எதிர்மறையான இந்த பதிவை நீக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. அவ்வாறு இந்த Schufa என்ற அமைப்பானது நீக்காது விட்டால் இந்த நபருக்கு 5000 யூரோக்களை நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என்றும் அந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்ப்பானது Schufa என்ற அமைப்பில் எவ்வையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதேவேளையில் ஏற்கனவே Schufa என்ற அமைப்புக்கு எதிரான முறையில் பல நீதிமன்றங்கள் தமது தீர்ப்பை வழங்கியிருக்கின்றன. குறிப்பாக அவர் ஒருவர் கொடுக்க வேண்டிய பணத்தை 100 நாட்களுக்குள் அவர் கொடுத்திருந்தால் உடனடியாக ஷூஃபாவானது இந்த எதிர்மறை பதிவை நீக்க வேண்டும் என்றும் ஒரு முடிவெடுத்து இந்த முடிவானது 1/5/2025 அமலுக்கு வருகின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் எதிரான போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் ரஷ்ய அதிபர் பூட்டின் அவர்கள் தன்னிச்சையான முறையில் கடந்த சனிக்கிழமையிலிருந்து திங்கட்கிழமை வரை தான் போர் நிறுத்தம் ஒன்றை அமுலுக்கு கொண்டு வருவதாக கூறியிருக்கின்றார். இதே வேளையில் உக்ரைன் அரச படையினர் ரஷ்யாவின் தாக்குதல் நடத்தினால் எதிர் தாக்குதலுக்கு ரஷ்ய அரச படையினர் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் அறைகூவல் விடுத்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க பல மேலதேச நாடுகள் ரஷ்யனுடைய பூட்டினுடைய நடவடிக்கையானது ஒரு நாடகம் என்றும், அதாவது தான் போர் நிறுத்தத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அமெரிக்காவுக்கு காட்டுவதற்கு இந்த நாடகத்தை மேற்கொள்கின்றார் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதே வேளையில் உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் இந்த போர் நிறுத்தமானது நிரந்தரமான ஒரு போர் நிறுத்தத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என்றும் அவர் வேண்டுதல் விடுத்திருக்கின்றார்.
21/4 நடைபெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பற்றிய விசாரணை பற்றிய அறிக்கைகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக இலங்கையுடைய பொது என பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது 21 ஏப்ரல் 2014 ஆண்டு இந்த தாக்குதல் நடைபெற்ற பொழுது 260 அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் தற்பொழுது இந்த கொலையுடன் தொடர்புள்ள நபராக பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் சந்தேகிக்கப்படுவதாகவும், இதேவேளை இந்த சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்பவர் கிழக்கு மாகாண முன்னாள் பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத் அவருடைய கொலை சம்பந்தமாக கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.